நேற்று முன்தினம் மாமல்லபுரம் அருகில் உள்ள திருவிடந்தை கிராமத்தில் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மிக பெரிய அளவில் நடைபெற்றது. மிகப்பெரிய வெற்றியடைந்த இந்த மாநாட்டில் மயிலாடுதுறை மாவட்டம் வைதீஸ்வரன் கோவில் பகுதியில் மருவத்தூர் என்ற கிராமத்தில் விஜய் என்ற ஒரு இளைஞன் இந்த மாநாட்டிற்கு ஆர்வமாக வந்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று சாலை விபத்தால் உயிரிழந்தார். இது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி, வருத்தம். விஜயுடைய குடும்பத்தினருக்கு, நண்பர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றோம். மிகப்பெரிய அளவிலே வெற்றிகரமாக நடந்த இந்த மாநாட்டிலே இந்த ஒரு சம்பவம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை அளித்திருக்கிறது. இன்று நேரிலே வந்து தம்பி விஜயுடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் அளித்தோம். அதே போன்று அவருடன் சென்ற மேலும் 4 தம்பிகள் அடிபட்டு காயமடைந்த தம்பிகளை நேரிலே சந்தித்து அவர்களுக்கு அனைத்து மருத்துவ வசதிகளும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். விஜய் குடும்பத்திற்கு அத்துணை உதவிகளும் நிச்சயமாக நாங்கள் செய்வோம். சற்று முன் பொள்ளாச்சியில் நடந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பில் 9 பேரும் குற்றவாளிகள் என்றும் அவர்களுக்கு சாகும் வரை சிறை தண்டனை என்ற ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கின்றோம். ஒரே ஒரு வருத்தம், இந்த தீர்ப்பு வருவதற்கு 6 ஆண்டுகள் ஆனது. இன்னும் விரைவில் இதே போன்ற ஒரு தீர்ப்பு வந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். காரணம், எத்தனையோ பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள், ஆனால் ஒரு சிலர் தான் முன் வந்தார்கள். இந்த தீர்ப்புக்கு பிறகு மேலும் பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் முன் வர வேண்டும். அதே போன்று பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடு வெறும் மொத்தத்தில் 81 லட்சம் கொடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இது போதுமானது கிடையாது. அதாவது மன ரீதியிலே, உடல் ரீதியிலே பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணுக்கும் 1 கோடி ரூபாய் நிதி கொடுக்க வேண்டும், அரசு கொடுக்கணும். இதுல ஏன் இவ்வளோ தாமதம்னா, இது போன்ற வழக்குகளுக்கு சிறப்பு நீதிமன்றம் கிடையாது. இதை உயர்நீதிமன்றம் சொல்லி இந்த வழக்கு சிறப்பு நீதிமன்றம் உருவாக்கி பிறகு சிபிஐ அரசு தரப்பெல்லாம் வழக்காடினார்கள். ஆக தாமதமாக வந்த தீர்ப்பு, ஆனாலும் இந்த தீர்ப்பை முழுமையாக நாங்கள் வரவேற்கின்றோம். இது மற்றவர்கள் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளோ எந்த ஒரு அச்சுறுத்தலோ ஈடுபடக்கூடாது என்று இந்த தீர்ப்பு தெளிவாக சொல்கிறது. தமிழக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பான கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும். இன்று தமிழ்நாட்டிலே பெண்கள் தைரியமாக வெளியிலே செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இதற்கு முழு காரணம் மது கலாச்சாரமும் போதை கலாச்சாரமும். போதை என்றால் நான் சொல்வது கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின்.
இப்போ இருக்கிற சூழல்ல மதுவோட அதிகமாக இப்போ இருக்கின்ற இளைஞர்கள் போதையில் பொருட்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆளுங்கட்சிக்கு தெரியும், முதலமைச்சருக்கு தெரியும், அதிகாரிகளுக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும். ஆனாலும் எந்த நடவடிக்கையும் எடுப்பது போல தெரியல எங்களுக்கு. தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திட்டு வரோம், இந்த கலாச்சாரம் எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க. ஏன்னா கடந்த 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டிலே மது கலாச்சாரத்தை மீண்டும் கொண்டு வந்தது இந்த ஆளும் கட்சியும் இந்த திராவிட கட்சிகள் தான். இப்பொழுது அடுத்த தலைமுறையை கெடுப்பதற்காக இந்த போதைப் பொருட்கள், ஏன்னா கஞ்சானா சாதாரணமாக வந்துடுச்சு. இப்போ பள்ளிக்கூடம் வாசல்ல கஞ்சா விற்கிறான், காக்கெயின் ஹெரோயின் விற்கிறான், மாத்திரை விற்கிறான், LSD மாத்திரை விற்கிறான், ஆம்ஃபுட்டமின் எல்லாமே என்னென்ன கிடைக்குதோ, அமெரிக்காவில் என்னென்ன கிடைக்குதோ போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் சரளமாக கிடைக்குது. பள்ளிக்கூடம் வாசல்ல, கல்லூரி வாசல், எங்கே பார்த்தாலும். ஒரு நேரம் நகரத்தில் தான் இருக்கும், இப்போ கிராமத்தில் வந்துடுச்சு. காவல்துறைக்கு தெரியும் யார் விற்கிறான்னு தெரியும், ஆனாலும் அது நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. இல்லைன்னா இந்த தலைமுறை இவங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 3 தலைமுறையை நாசப்படுத்திட்டாங்க மதுவை கொடுத்து கொடுத்து. இப்போ அடுத்த 4வது தலைமுறை நாசப்படுத்த துடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த போதை பழக்கத்தால். இதனால பெண்களுக்கு பாதிப்பு அதிகமாக, பாதிப்பு பெண்களுக்கு தான். தைரியமாக நடமாட முடியல. தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை காரணம் இதுதான். அதாவது கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இவங்க ஆட்சிக்கு வந்து அதிகமான கொலை நடக்கிற ஆட்சி இப்பொழுது நடக்கிற திமுக ஆட்சி தான். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம். ஆனால் அதில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் மாற்றி கீத்தி அண்ணா திமுக ஆட்சியில் இப்படி இருந்தது, எங்கள் ஆட்சியில் ஒரு 200 தான், 20 தான் குறைவாக இருக்குது, இப்படிலாம் போய் சொல்ல முடியுமா? நீங்கள் வந்து நடவடிக்கை எடுங்க, உங்ககிட்ட அதிகாரம் இருக்குது. அடுத்து நேற்றைய முன்தினம் மாமல்லபுரம் பகுதியில் திருவிடந்தை கிராமத்தில் மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நாங்கள் நடத்தினோம். சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு. லட்சக்கணக்கான மக்கள் அங்கே கூடினார்கள், தொண்டர்கள், இளைஞர்கள் கூடினார்கள். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள், மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாட்டிலிருந்து வந்தார்கள், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் போன்ற பகுதியிலிருந்து வந்தார்கள். இதில் முக்கியமான அந்த மாநாட்டில் உள்ள கோரிக்கை, தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும், தமிழக அரசு ஜாதிவாரி சர்வே உடனடியாக நடத்த வேண்டும். மத்திய அரசு நடத்துகின்ற ஜாதிவாரி கணக்கெடுப்பு தலையை எண்ணுகின்ற கணக்கெடுப்பு, ஆனால் மாநில அரசு எடுக்கின்ற கணக்கெடுப்பு சமூக பின்தங்கிய நிலையை எடுக்கின்ற கணக்கெடுப்பு. மத்திய அரசு இது மிகப்பெரிய ஒரு கணக்கெடுப்பு, அதில் வந்து மேக்ரோ லெவல் கணக்கெடுப்பு. தமிழக அரசு எடுத்தால் மைக்ரோ லெவல். நீதிமன்றம் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு சமுதாயத்திற்கு உள் ஒதுக்கீடு கொடுக்கணும், இல்லை தனி ஒதுக்கீடு கொடுக்கணும்னா நீங்கள் ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்க, இந்த சமுதாயத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு. அடுத்தது அந்த சமுதாயம் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறாங்க, அவங்களுடைய சமூக பின்தங்கிய நிலை, சோசியல் பேக்வர்ட்னஸ் எப்படி இருக்கிறாங்க, இதை ரெண்டுத்தையும் சேர்த்து தான் இடஒதுக்கீடு கொடுக்கணுமோ, ரெண்டுத்தையும் சேர்த்து தான் உள் ஒதுக்கீடு கொடுக்க முடியும்.
கணக்கு எடுப்பு தலை கணக்கு மட்டும் வச்சுக்கிட்டு இடஒதுக்கீடோ உள்ஒதுக்கீடோ கொடுக்கறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு நீதிமன்றங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மாநில அரசு எடுத்தாதான் சமூக பின்தங்கிய நிலை தெரியும், உண்மையான நிலை தெரியும். ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள், அதாவது பட்டியலின மக்கள், பழங்குடி மக்களுக்கு தமிழ்நாட்டில் 19 விழுக்காடு இடஒதுக்கீடு. அதில் ஒரு விழுக்காடு பழங்குடி மக்கள். அந்த பழங்குடி மக்கள் தமிழ்நாட்டில் எத்தனை உட்பிரிவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 36 பிரிவு இருக்கு. அந்த 36 பிரிவில் எத்தனை பேருக்கு கிடைக்குதுன்னு பார்த்தா வெறும் 6 பேருக்கு தான் கிடைக்குது. 30 பேருக்கு கிடைக்கல. யாருக்கு? பழங்குடி மக்கள். அந்த 1%ல என்ன செய்யணும்? அதே போன்ற பட்டியலின மக்கள், அதில் 19 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் அவங்களுக்கு கிட்டத்தட்ட 78 பிரிவுகள் இருக்கு, உட்பிரிவுகள். நான் சொல்றது 3 பெரிய பிரிவு சொல்லலை. ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள், தேவேந்திர குல வேளாளர், 3 பெரிய பிரிவு சொல்ல, அதுல உட்பிரிவுகள் இருக்கு. 78 சப்காஸ்ட் இருக்கு. அந்த 78 பேர்ல எல்லா இடத்தையும் எடுத்துட்டு போகிறது, அதிகமான இடத்தை எடுத்துட்டு போகிறது 8 உட்பிரிவு தான். மீதி 70 பேருக்கு கிடைக்கல. அப்போ இது கணக்கெடுப்பு மாநில அரசு நடத்தினாதான் அதுல யாருக்கு கிடைச்சது கிடைக்கலன்னு தெரியும். மத்திய அரசு எடுத்தா அதுக்கு தெரியாது. மாநில அரசு எடுத்து கிடைக்காதவங்களுக்கு கொடுப்பது இதுதான் சமூக நீதி. இதை நாங்க கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று முதலமைச்சர் சொல்வது இது வந்து சமூக நீதிக்கு எதிரான கொள்கை இது. அதே போன்ற எம்பிசி இருக்கு, 115 சமுதாயம் எம்பிசியில் இருக்கு. இந்த எம்பிசியில் யாருக்கு கிடைக்குது யாருக்கு கிடைக்கல அது கணக்கெடுப்பு நடத்தணும். பிசி இருக்குது, பிசியில் 143 சமுதாயங்கள் இருக்கு. அந்த 143 சமுதாயங்கள் யாருக்கு கிடைக்குது யாருக்கு கிடைக்கலன்னு தெரியல, அது கணக்கெடுப்பு நடத்துங்க. அம்பாசங்கர் அவர்கள் 1984 85 எம்ஜிஆர் அவர்கள் அவரை நியமனம் பண்ண பொழுது ஒரு கமிஷன் போட்டு அப்போ ஒரு கணக்கெடுப்பு நடத்தினார். அப்போ என்ன சொன்னார் அம்பாசங்கர்? அப்போ பிசியில் பேக்வர்ட் கிளாஸ்ல அப்போ 85ல 222 சமுதாயங்கள் இருக்கு பிசியில். அந்த 222 சமுதாயங்கள்ல 11 சமுதாயம் மட்டும் 60 விழுக்காடு இடங்களை தட்டிட்டு போறாங்க. வெறும் 11 சமுதாயம் 222 சமுதாயத்தில். மீதி இருக்கிற 211 சமுதாயம் வெறும் 36 விழுக்காடு இடங்களை எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்றாரு அப்போவே. ஆனா இவ்வளோ பரிந்துரை இருந்தோம் இது வரைக்கும் எதுவும் பண்ணல. சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, சமூக நீதி மண் இந்த மண், தந்தை பெரியாருடைய வாரிசு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலே உங்களுக்கு சமூக நீதிக்கு உங்களுக்கு சம்பந்தம் இருந்தா இன்னைக்கு உடனடியாக நீங்க தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு survey Indian statistical act 2008 படி சர்வே எடுப்பீங்க. எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு பொய் சொல்லாதீங்க முதலமைச்சர் அவர்களே. தெலுங்கானால எடுத்துட்டாங்க, ஆந்திராவில் எடுத்துட்டு இருக்கிறாங்க, கர்நாடகாவில் எடுத்து முடிச்சுட்டாங்க, பீகார்ல எடுத்து முடிச்சுட்டாங்க, ஒரிசாவில் எடுத்துட்டு இருக்காங்க, ஜார்க்கண்ட்ல எடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளோ மாநிலங்களுக்கும் உரிமை இருக்கு, சட்டம் இருக்கு, விதிகள் இருக்கு. அப்ப உங்களுக்கு மட்டும் இல்லையா? அதே சட்டம் Indian Statistic Act 2008, அதே சட்டத்தின் கீழ் தான் நாங்கள் உங்களை எடுக்க சொல்றோம். எடுத்தாதான் தமிழ்நாட்டில் எந்தெந்த சமுதாயத்துக்கு எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு தெரிய முடியும். தெரிஞ்சு அவர்களுக்கு ஈடு செய்ய முடியும். இதுதான் உண்மையான சமூக நீதி மீது அக்கறை உள்ள அடிப்படையில் செய்வாங்க. ஆனா அதை செய்கின்ற எண்ணமே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கிடையாது, கிடையாது, கிடையாது. திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது, கிடையாது, கிடையாது. அதனால இந்த கோரிக்கையை மாநாட்டில் வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு பாதிப்பு வந்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. என்னைக்கு வேணா அந்த வழக்கு அதை தீர்ப்பு வரும். உச்சநீதிமன்றத்தில் வந்துருச்சுன்னா அவங்க கேட்கிற முதல் கேள்வி என்னன்னா, அந்த தீர்ப்பு அது வழக்கு வந்துருச்சுன்னா கேட்கிற முதல் கேள்வி, தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு மக்கள் இடஒதுக்கீடு பெறுறாங்களே, அவ்வளோ பேர் இருக்கிறாங்களான்னு. மொத்தம் 69% மக்கள் இருக்கிறாங்க. அவங்கள அதில் பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், மிக மிக பின்தங்கிய மக்கள், பின்தங்கிய சமுதாயம், சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்களான்னு. எப்போ அப்புறம் தமிழக அரசு எங்கே போக போகிறாங்க இந்த கேள்விக்கு? அதனால் இதெல்லாம் தட்டி கழிக்கக்கூடாது. மற்ற மாநிலங்கள் எடுக்கிறது உங்களால் ஏன் முடியாது? அப்போ உங்கள் மனசு இல்லை, சமூக நீதிக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. இனி சமூக நீதி பற்றி பேசாதீங்க, தந்தை பெரியாரை பற்றி பேசாதீங்க, இது சமூக நீதி மண்ணுன்னு பேசாதீங்க. பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. அதனால் இது மாநாட்டில் நாங்கள் பேசணும். அது மட்டும் இல்லை, மத்திய அரசு அங்கே கிரீமி லேயர் முறையை அகற்ற வேண்டும். பிசி ஓபிசிக்கு நடக்கிற கிரீமி லேயர் முறையை அகற்ற வேண்டும். அதில் போன்ற இடஒதுக்கீடுக்கு 50 விழுக்காடு உச்சவரம்பை நிர்ணயித்திருக்கிறது உச்சநீதிமன்றம், அதை அகற்ற வேண்டும். அதே போன்ற தனியார் துறையில் இடஒதுக்கீடு வேண்டும். ஹையர் ஜுடிஷியரி, உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றத்திலையும் அங்கே இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும். இது போன்ற பல தீர்மானங்களை மாநாட்டில் நடத்தியிருக்கின்றோம். இந்த மாநாட்டில் என்னன்னா, இந்த மாநாட்டில் எத்தனையோ நிகழ்ச்சிகள் வந்தது. ஆனால் இதில் என்னன்னா, எனக்கு இன்னும் ஒரு வருத்தம் என்னன்னா, கிட்டத்தட்ட 3ல் 1 பங்கு அங்கே தொண்டர்கள் வந்து அந்த மாநாட்டுக்கு வர முடியல. கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் தொலைவில் வண்டிகள் எல்லாம் அவ்வளோ ஆயிரக்கணக்கான வண்டிகள் வாகனங்கள் நின்று போயிடுச்சு. 35 கிலோமீட்டர்ல அவ்வளோ ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கிட்டத்தட்ட 1 மணிக்கெல்லாம் வந்துட்டு போனாங்க, திடலுக்கு பார்த்துட்டு போனாங்க. வந்து சும்மா திடலுக்கு பார்த்துட்டு போனாங்க. அவ்வளோ எங்கே பார்த்தாலும் வந்து வர முடியாத ஒரு சூழல் இருக்குது. அந்த தொண்டர்களுக்கெல்லாம் என்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கின்றேன். இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்திய எங்கள் கட்சி நிர்வாகிகள், குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மாநில அனைத்து நிலை நிர்வாகிகளும், ஒன்றிய கிளை நிர்வாகிகள், பேரூர் நகர நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் வன்னியர் சங்கம் சார்பிலும், அது இல்லாமல் சாமூசா மற்றும் அனைத்து இணை இயக்கங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மாநாட்டு குழு சார்பாக பணிவான வாழ்த்துக்கள், நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்ற. ஊடகத்துக்கு நன்றி. எல்லாத்துக்கும் மேலே காவல்துறைக்கு நான் நன்றி சொல்லணும் நான். ஏன்னா இந்த மாநாட்டில் எந்த ஒரு சின்ன பிரச்சனை இல்லாமல் காவல்துறை பார்த்துக்கிட்டாங்க. அதே போன்று எங்கள் தொண்டர்கள்கிட்ட நான் கிட்டத்தட்ட 15 முறை நான் பேசியிருக்கிறேன். இந்த மாநாட்டுக்கு முன்பு 15 முறை ஒவ்வொருக்கிட்டையும் பேசி, அமைதியாக வரணும், இந்த மாநாட்டில் நமக்கு திருப்பி அமைதியாக நீங்கள் போகணும், உங்கள் பத்திரமா நீங்கள் போகிற வரைக்கும் எனக்கு நிம்மதி இருக்காது, எந்த பிரச்சனையும் ஈடுபடக்கூடாது, தொடர்ந்து சொல்லி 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 எங்கள் தொண்டர்கள், என் தம்பிகள், என் தங்கைகள் எல்லாம் ரொம்ப கட்டுப்பாடுடன் வந்தார்கள். மிக மகிழ்ச்சியாக சென்றார்கள். அது மட்டும் இல்லை, அதுக்கு உடந்தையாக இருந்த காவல்துறை, தமிழக காவல்துறைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பேரை போட்டு அந்த போக்குவரத்தையும் கொஞ்சம் சரிப்படுத்தினாங்க. எத்தனை வண்டி வருது, அது இல்லாமல் சில காவல்துறையில் பார்த்தீங்கன்னா எத்தனை வண்டி திரும்பி பத்திரமா போயிருக்கு அந்த கணக்கெடுப்பு நடத்தினாங்க. ஒரு 4 வண்டி வரலைங்க அப்படின்னு எஸ்பி லெவலில் சொல்லி அவங்க எங்கே இருக்கிறாங்க சொல்லி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா, அந்த அளவுக்கு காவல்துறை வந்து கவனமாக இருந்தாங்க, இந்த மாநாட்டில் இருந்தாங்க. அதனால இந்த மாநாட்டு குழு சார்பில் காவல்துறைக்கு, அது இல்லாமல் உளவுத்துறை, இந்த உளவுத்துறை கிட்டத்தட்ட 1 மாதம் 2 மாசமா எங்கெங்க வராங்க, எவ்வளோ பேர் வராங்க, எப்படி வராங்க, அவங்க திட்டமிட்டு இந்த மாநாட்டை ரொம்ப சுமூகமாக நடத்துவதற்கு உளவுத்துறை வந்து மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு. உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும், காவல்துறையில் உள்ள உளவுத்துறை மற்றும் ஒட்டுமொத்தமாக காவல்துறை, தமிழக அரசுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் இந்த மாநாடு மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிக்கின்றோம்.
இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இந்த மகாபலிபுரம் மாநாடு வந்து எந்த அளவுக்கு தமிழக அரசியல தாக்கத்தை ஏற்படுத்துறதா நீங்க பாக்குறீங்க?
அதாவது இந்த மாநாடு வந்து நாங்கள் அரசியலுக்காக நடத்தலை, தேர்தலுக்காக நடத்தலை, கூட்டணிக்காக நடத்தலை, சமூக நீதிக்காக நடத்துகிறோம். இது வந்து வன்னியர்களுக்கு மட்டும் இல்லை சமூக நீதி, அந்த நிலையில் உள்ள மற்ற சமுதாயங்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ சமுதாயம் இருக்கிறாங்க, அத்தனை பேருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும். நான் இப்போ தெளிவாக சொல்லியிருந்தேன், இல்லை அதில் சமூக நீதியில் ஒரு பங்கு வந்து இடஒதுக்கீடு. ஒட்டுமொத்தமாக எல்லாமே சமூக நீதினா இடஒதுக்கீடு கிடையாது, அதில் ஒரு பங்கு தான். அந்த இடஒதுக்கீட்டை முறையாக செயல்படுத்தணும். நான் இப்போ சொன்னல, பட்டியலின மக்களில் எவ்வளோ பேருக்கு வந்து இடம் கிடைக்கல எஸ்சியில் ரிசர்வேஷனில், பழங்குடி இனத்தை சார்ந்தவர்களுக்கு எத்தனையோ பேருக்கு வந்து அதில் கிடைக்கல. அதில் என்ன பண்ணணும்னா, இப்போ 1% பழங்குடி இனத்திற்கு இடஒதுக்கீடு இருக்குது, அந்த 1% ரெண்டாக்கு, 0.5% இன்னொரு 0.5%, அந்த 0.5%ல யார் யார் கிடைக்கலையோ அந்த 0.5%ல சேர்க்கணும். ஏன்னா பலவீனமான அந்த சமுதாயங்கள் இருக்கு பட்டியலின மக்கள், அவங்களுக்கு 0.5% தனியாக கொடுத்து விடணும். அதே போன்று 18% பட்டியலின மக்களுக்கு அதில் வந்து 5ஆ பிரிங்க, இப்போ 2ஆ தான் இருக்கு, 5ஆ பிரிங்க, யார் யார் கிடைக்கலையோ அவங்கள தனித்தனி பிரிவாக கொடுங்க. எம்பிசின்னு இருக்கு, அதில் 115 சமுதாயம் இருக்கு, அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து 3ஆ பிரிங்க, இல்லை 4ஆ கூட பிரிங்க, யார் யார் கிடைக்கலையோ கொடுக்கணும். அதே போன்று இன்னைக்கு வந்து பிசி இருக்கு, அதில் 143 சமுதாயம் இருக்கு, அதை 8ஆ பிரிங்க, 10ஆ பிரிங்க. கேரளாவில் 8ஆ பிரிச்சிருக்கிறாங்க. அப்போ அது பிரிச்சாதான் ஒரு பக்கம் வரும் கிடைக்கும். ரெண்டாவது, இந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான் சலுகைகள் கொடுக்கலாம், நலத்திட்டங்கள் கொடுக்கலாம், கடன் கொடுக்கலாம், உதவி கொடுக்கலாம், படிக்க வைக்கலாம். இப்போ சலவை தொழிலாளர்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா? முதல்ல என்ன நிலையில இருக்காங்கன்னு தெரியுமா? இல்லை. அதுல எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை பேர் அரசு வேலை இருக்கு, எத்தனை பேர் வீடு வச்சிருக்காங்க, குடிசையில் இருக்கிறாங்களா, எப்படி இருக்குன்னு தெரியாது. தெரிஞ்சுக்கிறதுக்கு முதலமைச்சருக்கு மனசு கூட இல்லை. ஒரு நல்ல நிர்வாகினா இதெல்லாம் தெரியணும். தெரிஞ்சு அவங்களுக்குன்னு ஃபோக்கஸ் பண்ணி, இவ்வளோ பேர் இருக்காங்களாப்பா, அவங்களுக்கு எத்தனை பேர் படிக்கல, அவங்களுக்கு நிதி உதவி, கடன், கல்வி கடன், தொழில் செய்யறதுக்கு உதவி செய்யுங்க, வீடு கட்டுறதுக்கு உதவி செய்யுங்க. இதுதான் உண்மையான வளர்ச்சி. இதுதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கமே. அதனால இது ஏதோ சும்மா வந்தோமா கூடணுமா அரசியலுக்காக தேர்தலுக்காகலாம் நிச்சயமா நாங்கள் நடத்தலை. இது தொடர்ந்து இதை வந்து இது திடீர்னு இந்த மாநாடு திடீர்னு நாங்கள் நடத்தலை. இதுக்கு முன்பு எத்தனையோ கருத்தரங்கங்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் செஞ்சோம். இதுக்காக தான் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த மாநாடும் நடத்தியிருக்கிறோம். இந்த மாநாடு தொடர்ச்சியாக நாங்கள் சும்மா மாநாடு வந்து கூடினதெல்லாம் கிடையாது. இதுக்கு அடுத்த கட்டத்தும் போராட்டம் தேவைப்பட்டால் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம். தொடர்ந்து எங்களுடைய நோக்கமே அதுதான். அதனால இதெல்லாம் அடைகின்ற வகையில் நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
இப்ப 12 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க மாநாடு நடத்துறீங்க. பூம்புகார் அதே போல மாநாடு திருப்பி நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நடத்துவோம். நான் முடிவு பண்ணி நான் நடத்துவோம். மகளிர் மாநாடு இருக்கு, நிச்சயமாக நடத்துவோம் நாங்கள். இதெல்லாம் அதாவது இந்த மாநாடுனா எப்படின்னா, நான் அந்த மாநாட்டில் நான் பேசினேன். மாமல்லபுரத்தில் நடத்துகின்ற மாநாடு வந்து ஒரு காலத்தில் வந்து அது இந்திர விழான்னு சொல்லுவாங்க, இல்லை வசந்த விழான்னு சொல்லுவாங்க. இது ஏதோ திடீர்னு நடத்துறது இல்லை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அங்கே அந்த பூர்வக்குடி மக்கள் யார், அங்கே இருக்கிற மக்கள் வன்னியர்கள் தான், அந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க. அவங்க ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் மாமல்லபுரம் கடற்கரையில் சித்திரை பௌர்ணமி நேரத்தில் எல்லாம் சோறு கட்டிட்டு வந்து அங்கே வந்து எல்லாம் ஒரே குடும்பமாக கூடுவாங்க. அந்த பாரம்பரியம் தான் இப்போ நாங்கள் கடைபிடிச்சிருக்கிறோம். அதனால் அங்கே வந்தது வந்து எல்லாம் ஒரு பாட்டாளி கட்சி வன்னியர்லாம் கிடையாது. எல்லா கட்சியும் வன்னியர்கள்லாம் வந்தாங்க. கர்நாடகா, ஆந்திராவில் ஒரு வன்னியர்கள்லாம் வந்தாங்க, மலேசியா, சிங்கப்பூர்ல ஒரு வன்னியர்கள் வந்தாங்க. அதனால் வந்து அதெல்லாம் வன்னியர்கள் மட்டுமே எல்லா சமுதாயத்தை சார்ந்தவங்க வந்திருந்தாங்க. அங்கே வந்து அதில் அந்த பாரம்பரியத்தை கடைபிடிச்சோம், அவ்வளோதான். இது வந்து ஒரு பாரம்பரியம், அங்கே கூடுறது, கூடி எல்லாமே சேர்ந்து அதில். ஆனால் இப்போது எங்களுடைய நோக்கம் அப்போ வந்து ஒரு ஒரு குடும்பமாக சேர்ந்தது. இப்போ குடும்பமாக சேர்றதுக்கு எதுக்குன்னா உரிமைகளுக்காக சேர்ந்தோம். அதே போல் பூம்புகார்லேயும் அதே தான். மகளிர் வந்து அங்கே கண்ணகி அங்கே பிறந்த மண், அங்கே வாழ்ந்த மண், அதில் அங்கே ஒரு பாரம்பரியமாக மகளிர் அங்கே சேர்றது. ஏன்னா உரிமைகளுக்காக அதான் நாங்கள் கூடியிருக்கோம். நம்ம இல்லம்மா, நன்றி.